சுவாமிகள் என்ன அப்படி பார்த்துட்டார். நான் சொல்கிறது நீங்கள் நம்பணும். மூணு செஷனாக முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இருந்துட்டு தான் வந்தேன். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ராத்திரி சுவாமி எனக்கு சொப்பனத்தில் வந்திருக்கார். இதெல்லாம் என்னை பற்றி பேசிக்கிறதுக்காக சொல்லலை நான். குரு வாக்குன்னா அது சத்தியம். முதல் நாள் ராத்திரியே கணேஷா இதை பார் அப்படின்னு டிவியில் காமிக்கிற மாதிரி கங்கை கரையில் ஒரு ஒரு இடம் இருக்குது. அங்கே துவைக்கிற கல் ரெண்டு இருக்குது ஒரு ஆலமரத்துக்கு அடியில். அதை காமிச்சு நீ மெடிடேஷன் இங்கே தான் பண்ணணும், அந்த முதல் கல் போய் உட்காந்துக்காத, ரெண்டாவது கல்லில் உட்காந்து தியானம் பண்ணு. இல்லை, எவ்ரி மைன்யூட் கேர் எடுத்துக்கிறார் பாருங்க.